நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம என்ன பேச போகிறோம்னா, கடந்த 20/2/2025 அன்று தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜான்சிராணி அவர்கள் தலைமையிலே ஒரு குழுவானது மாநில சமூக நலத்துறை அமைச்சர் உயர்திரு கீதா ஜீவன் அவர்களை சந்தித்து ஒரு மனுவை அளித்திருக்கிறார்கள். அந்த மனுவில் என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தற்போது தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்டசபை கூட்டத்தொடர் நடக்கிற போதே அதற்கு முன்னதாகவே நம்முடைய சங்க தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜான்சிராணி அவர்கள் தலைமையிலே 4 பேர் கொண்ட ஒரு குழு தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் உயர்திரு கீதா ஜீவன் அவர்களை சந்தித்து வரக்கூடிய சட்டமன்றத்திலே மாற்றுத்திறனாளிகளுடைய கீழ்கண்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு 20க்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை உள்ளடக்கிய மனுவினை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கை மனுவிலே என்னவெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் முதல் கோரிக்கையாக அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிக்கான பல்வேறு நலத்திட்டங்களை அமல்படுத்தி வருவதை எங்கள் சங்கத்தின் சார்பில் வரவேற்கிறோம். இருப்பினும் மாற்றுத்திறனாளிகள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தமிழக அரசுடைய கூடுதல் கவனம் செலுத்தி தீர்வு காண வேண்டும் என்று மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் எதிர்பார்ப்புள்ளது. அத்தகைய கோரிக்கைகளை தாங்கள் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று எங்களது சங்கம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது என்பதை சொல்லிவிட்டு, அதில் மிக முக்கியமாக முதல் கோரிக்கையாக நாம் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிற நம்முடைய அண்டை மாநிலங்களாக ஆந்திர அரசு கொடுக்கக்கூடிய சாதாரண மாற்றுத்திறனாளிக்கு 6000, அதே போல் தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு 10,000, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு 15,000 என்கிற உதவித்தொகையை தமிழகத்திலும் வழங்க வேண்டும் என்கிற முதல் கோரிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு சாராருக்கு பொது நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம், மாற்றுத்திறனாளிகளுக்கு எதுக்கு 2 துறையில் உதவித்தொகை கொடுக்குறீங்க? அதாவது முதியோருக்குன்னு தனித்துறை கிடையாது, திருநங்கைக்குன்னு தனித்துறை கிடையாது, விதவைக்குன்னு தனித்துறை கிடையாது. ஆனால் மாற்றுத்திறனாளிக்குன்னு ஒரு துறை தனியாக இருக்குது. அப்படி மாற்றுத்திறனாளிக்குன்னு துறை தனியாக இருக்கும்போது வருவாய்த்துறை மூலமாக ஒரு சில பிரிவினருக்கும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக ஒரு சில பிரிவினருக்கும் கொடுப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் வருவாய்த்துறை மூலமாக கொடுப்பதை அனைத்தையும் நிறுத்திவிட்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மூலமாக மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை வழங்க வேண்டும். இவ்வாறு வழங்குகிற போது ஏன்னா இப்போ வருவாய்த்துறையில் பார்த்தீங்கன்னா மனவளர்ச்சி இல்லாதவங்களுக்கும் 1500 கொடுக்குறாங்க, கால்கை ஊனமுற்றவங்க அதிகமாக 75% மேலே இருந்தாலும் 1500 கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தெரியறதில்லை, யாரும் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை விண்ணப்பிச்சாலும் அவங்க வாட்டுக்கு சாங்ஷன் பண்ணிட்டு 1500 கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையிலே என்ன, நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 8 வகையான கேரக்டர் இருக்குது. தொழுநோய் பாதிச்சவங்க, மனவளர்ச்சி குன்றியவர்கள், அதே மாதிரி கைகால் ஊனமுற்றவர்கள், 75% மேலே பெற்றவர்கள், இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு 2000 ரூபாய் உதவித்தொகை வருகிறது. அப்போ எந்த மாற்றுத்திறனாளிக்கு எவ்வளோ உதவித்தொகை கொடுக்கணுங்கிறது வருவாய்த்துறைக்கு தெரியாது. ஆனால் இதே ஒரே துறையின் கீழே மாற்றுத்திறனாளி துறையின் கீழே கொண்டு வந்தோம்னா நாம் உதவித்தொகைக்காக நாம் அப்ளை பண்ணோம்னாலே அது எந்த வகையான உதவித்தொகை எந்த வகையான மாற்றுத்திறனாளி அவருக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டும் என்பது அவங்களுக்கு தெரியும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க பிரிச்சுருவாங்க. அப்போ இது மாதிரி வந்து நீங்கள் வந்து வருவாய்த்துறை, மாற்றுத்திறனாளி நலத்துறை அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கம் கொடுக்கறத மாற்றி மாற்றுத்திறனாளி துறை மூலமாக மட்டுமே நீங்கள் உதவித்தொகை கொடுப்பதை உத்தரவாதப்படுத்தணும் அப்படிங்கிற தொடர் கோரிக்கை, ஒரு கோரிக்கை அவங்க தொடர்ந்து சொல்கிறாங்க. நாம் சொல்லிட்டு இருக்கோம், அவர்களும் அதை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 18 வயசு கீழே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வேணும் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அது ஏஜ் ரிலாக்ஸேஷன் கமிட்டி, அதாவது வயது தளர்வு முகாம் என்கிற ஒரு முகாமை நடத்தி அதில் பெற்றோர்களும் மாற்றுத்திறனாளிகளும் நேரில் போய் ஆஜராகி அதுக்கப்புறம் அவங்க வந்து தேர்வு செய்யப்பட்டு பிறகு உதவித்தொகை வருகிறது. இது வந்து நான் வருவாய்த்துறையில் 1500 உதவித்தொகை வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன். 2000 உதவித்தொகை வாங்குறவங்களுக்கு இந்த கட்டுப்பாடு கிடையாது. எதற்காக இந்த வயது தளர்வு முகாம் நடத்த வேண்டும்? ஏற்கனவே அரசாணையில் என்ன சொல்லியிருக்கு, மாற்றுத்திறனாளியுடைய ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மேல் இருந்தால் உதவித்தொகை கிடையாது. 3 லட்சத்துக்கு கீழே இருந்தால், அதாவது சராசரியாக ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மேலே சம்பாரிச்சா தான் உனக்கு உதவித்தொகை கிடையாது, 1000 ரூபாய்க்கு கீழே சம்பாரிச்சா உதவித்தொகை உண்டு அப்படிங்கிற ஒரே ஒரு கட்டுப்பாடு மட்டும் தானே அரசாணையில் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு கட்டுப்பாட்டை மட்டுமே நீங்கள் அமல்படுத்துவதற்கு பதிலாக எதற்காக 18 வயதுக்கு கீழே ஒரு சட்டம், 18 வயதுக்கு மேலே ஒரு சட்டத்தை நீங்கள் அமல்படுத்துறீங்க? அப்போ இது கூடாது என்பதை நாம் சொல்லியிருக்கு. அதை இப்போ இந்த மாதிரியான வயது தளர்வு முகாம் நடத்துவதை தடை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை திட்டத்தில் 4 மணி நேர வேலை முழு ஊதியம் கொடுக்கணும். வருடத்தில் 100 நாட்கள் என்பதை 125 நாளாக உயர்த்தி இதை வந்து எல்லா 100 நாள் வேலையும் பொதுவாக என்னென்னா மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே மாற்றுத்திறனாளி தான், எல்லாமே தான் கஷ்டப்படுறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன கிரகமோ தெரியல, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் இருக்கவனுக்கு எந்த திட்டமும் கிடைக்கிறதில்ல, பூராமே ஊராட்சி தான். இப்போ ஒன்றும் இல்லை, கலைஞர் கனவில்ல திட்டம் எடுத்துங்க, அதுவும் ஊராட்சிக்கு தான். 100 நாள் வேலை எதுக்கு? அதுவும் ஊராட்சிக்கு தான். அப்போ நகராட்சியில், மாநகராட்சியில், பேரூராட்சியில் இருக்கிற மாற்றம்லாம் இல்லை, என்ன இழுச்சா பயலுலா, ஒன்றுமே தெரியல. அப்போ இதை மாற்றி எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும், அது பேரூராட்சியில் இருக்கட்டும், நகராட்சியில் இருக்கட்டும், மாநகராட்சியில் இருக்கட்டும், அவர்களுக்கும் இந்த 100 நாள் வேலை திட்டம் போன்று அங்கே 100 நாள் வேலை திட்டம் இருக்கா, அது மாதிரி வேறு ஏதாவது ஒரு திட்டத்தையாக நீங்கள் உருவாக்கணும்ல. எதுவுமே இல்லாமல் இருந்தால் அவனுக்கு இப்போ பொதுவாக நகரத்தில் கூடிய மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை 1500 வச்சா வருஷத்துக்கு 18,000 கிடைக்குது, அதை தவிர வேறு எந்த வருமானம் இல்லை. ஆனால் அதே மாற்றுத்திறனாளி கிராமப்புறத்தில் இருந்தான்னா 100 நாள் வேலைக்கு ஒரு 100 நாள் முழுசாக கிடைச்சா கூட 319 ரூபா, கூடுதலாக 32,000 அவனுக்கு பணம் கிடைக்குது. அப்போ நகரத்தில் பேரூராட்சியிலையும் நகராட்சியிலையும் மாநகராட்சியில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய கஷ்டத்தை அடைகிறாங்க அப்படிங்கிற சூழ்நிலையில் இதை நீங்கள் மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஏஏவி குடும்ப அட்டைக்காக விண்ணப்பித்த அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஏஏவி குடும்ப அட்டையை வழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு என்னென்ன தேவையான உபகரணங்கள், அதாவது catheter, urine bag, urine tube, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து பொத்தாம் பொதுவாக வந்து மெடிக்கல் கிட்டுன்னு சொல்லி போட்டு மொத்தமாக தூக்கி எல்லாத்தையும் தூக்கி கொடுத்து விட்றது. அந்த மொத்தமாக கொடுக்குற பொருள் யாருக்கு எது தேவையோ அதை தானே பயன்படுத்த முடியும். செயற்கை கால் இருக்குன்னு வச்சுங்களேன், செயற்கை கால் கொடுக்குறோம் அப்படின்னா சைக்கிள் கொடுக்குற மாதிரி, வீல் சேர் கொடுக்குற மாதிரி பொத்தாம் பொதுவாக மொத்தமாக தயாரித்து கொடுத்துட முடியாது. அந்த காலை அளவெடுக்கணும், அந்த உயரத்தை அளவெடுக்கணும். இதெல்லாம் அளவெடுத்த பிறகு தான் என்ன செய்ய முடியும், அவருக்கு உண்டான காலை கொடுக்க முடியும். பொத்தாம் பொதுவாக தூக்கி கொடுக்க முடியாது. அது மாதிரி மாற்றுத்திறனாளிகளில் அதுலேயும் குறிப்பாக முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மெடிக்கல் கிட் கொடுக்குற போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான நோய் இருக்கும். ஒருத்தருக்கு கழுத்துக்கு அடிபட்டிருக்கும், ஒருத்தருக்கு இடுப்பு கீழே அடிபட்டிருக்கும், ஒருத்தருக்கு கழுத்துக்கும் இடுப்புக்கும் நடுவில் அடிபட்டிருக்கும். அப்போ இப்படியான விஷயங்கள் இருக்கிற போது அவங்களுடைய குறைகள் வேறு வேறு மாதிரி இருக்கும். அவங்களுக்கு யூரின் போகிற டியூப் வந்து வேறு மாதிரி சைஸில் இருக்கும், யூரின் பேக் வேறு சைஸில் இருக்கும். அப்போ யாருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்தா தான் அவங்களுக்கு பலன் அளிக்கும். அவங்களுக்கு பயன்படாத. இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு வந்து செருப்பு வந்து இப்போ 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் போட்டுருக்கேன். இது குழந்தைகளுக்கான செருப்பு 11 12 இருக்குது. குழந்தை செருப்பு தூக்கி நான் போட்டால் போட முடியுமா? இல்லை என் செருப்பு தூக்கி குழந்தைகளுக்கு கொடுத்தா போட முடியுமா? அப்போ அது மாதிரி தான் வந்து இது நிறைய விஷயங்கள் வந்து மாறுதல் கொண்டு வரணும். அப்போ யாருக்கு என்ன தேவையோ அந்த உபகரணங்கள் கொடுக்கணும். அவங்களுக்கு இல்லம் தேடி மருத்துவ திட்டத்தின் மூலமாக அந்த மருத்துவ வசதிகளை அவங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்கணும். அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் இது மாதிரி பாதிக்கப்படக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மாவட்ட தலைநகரங்களில் வந்து அவங்களுக்கு சிறப்பு வசதிகள் கூடிய பெட் இருக்கணும். அந்த பெட்டு ஏர் பெட்டாகவும் வாட்டர் பெட்டாகவும் இருக்கணும். அதே போல் படுக்கை புண் வந்தால் அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு பல மருத்துவமனைகளில் இல்லை. அதனால் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவமனை, அதாவது படுக்கை புண் உள்ளிட்ட நோய்களோடு வரக்கூடிய முதுகுத்தண்டுடன் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு தரமான சிகிச்சை அளிக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும். அந்த அவங்களுக்கு எல்லா வகையிலையும் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்கள் உயிரை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அதை அந்த கோரிக்கையில் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடிய மாற்றுத்திறனாளி ஊழியர்களுக்கு 2500 ரூபா பல இடங்களில் கொடுக்கறதில்ல. அதனால் போக்குவரத்து துறையில் வேலை பார்க்குற ஊழியர்களுக்கும் 2500 ரூபா உதவித்தொகையை அடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படிங்கிறதோட மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு உண்டான பணிகளை அருகாமை பணிமனைகளில் கொடுக்கணும். பழனியில் வசிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு வந்து போக்குவரத்துறையில் வேலை பார்க்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு வத்தலக்குண்டு கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய வத்தலக்குண்டில் போகிறது, வத்தலக்குண்டுலேருந்து தேனியில் தூக்கி போகிறது, அப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பணிமனையிலேயே அவருக்கு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மகளிர் உரிமைத் தொகைக்காக மனு செய்த மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் வழங்க வேண்டும். குறிப்பாக மாற்றுத்திறனாளி பெண் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்கினா அந்த குடும்பத்தில் வேறு ஏதாவது ஒரு தகுதியான பெண் இருந்தால் அவங்களுக்கு அந்த பெண்ணை மகளிர் உரிமைத் தொகை கொடுக்கணும் அப்படிங்கிறதான். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமைத் தொகை வந்து வேண்டாமாங்க. என்ன காரணம்னா மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபா வாங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு அவங்க மாற்றுத்திறனாளியாக மாறிடுவாங்க, அல்லது மாற்றுத்திறனாளிங்கிற விஷயத்தை அடையாளத்தை கூட வாங்காமல் தெரியாமல் இருந்து மகளிர் உரிமைத் தொகை வாங்கிட்டு இருப்பாங்க. அப்படி வாங்குற போது அந்த மகளிர் உரிமைத் தொகை வந்து 1000 ரூபா வர்றதுனால இந்த 1500 ரூபா உதவித்தொகையோ 2000 ரூபா உதவித்தொகையோ அவங்களுக்கு வராது. அப்போ மகளிர் உரிமைத் தொகை வேணாம்னு சொன்னால் அதை நிறுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் மகளிர் உரிமைத் தொகை வேண்டாம் என்று யார் சொல்கிறார்களோ அதை நிறுத்திவிட்டு அவர்களுக்கு மகளிர் மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு சுமார் 8 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருப்பதாக சொல்கிறாங்க. கல்வி கற்பதற்கு தனியார் பள்ளிகளையே நாட வேண்டியுள்ளது. இதனை போக்கும் வகையில் அரசே இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு சிறப்பு பள்ளிகளை மாவட்டந்தோறும் அமைக்க வேண்டும். தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு கட்டணம் செலுத்தி தான் இப்போ என்னதான் வந்து மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு பள்ளிகள் இருந்தாலும் அந்த பள்ளிகளில் கட்டணம் செலுத்தி தான் படிக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்களித்து முழுமையாக அரசு அதற்கான நிதியை ஒதுக்கி அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் அந்த பள்ளிகளை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் மாவட்டந்தோறும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு பயிற்சி, அதே மாதிரி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கான நடவடிக்கை போன்றவற்றை எடுக்கணும். அரசு துறையில் 4% இடஒதுக்கீட்டை கராராக அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையும் சொல்லியிருக்கு. அதே போல் பெண் மாற்றுத்திறனாளிகள் குடும்ப பிரச்சனையின் காரணமாக தனித்து வாழ வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள், பல பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு மாவட்டந்தோறும் பாதுகாப்பான இல்லங்களை தமிழக அரசு நிறுவிட வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்காங்க. அதே போல் மாற்றுத்திறனாளிகள் வீட்டு வசதி, அதாவது கிராமப்புறங்களில் வந்து நம்ம வீட்டுமனை பட்டா கட்டோம்னா வீட்டுமனை பட்டா இடம் கொடுப்பாங்க, அதில் நாம் வீடு கட்டிக்கலாம். இதே வந்து மாநகராட்சியில் சென்னை, திருச்சி, கோவை இது போன்ற இடங்கள்லாம் போய் நீங்கள் வீட்டுமனை பட்டா கொடுத்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே இடம் இல்லை, அதனால் இடம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன சொல்லுவாங்கன்னா, அடுக்குமாடி குடியிருப்புகளை கட்டி அதை வந்து உங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கு 5%, 4% இடஒதுக்கீடு அப்படிலாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற போது உங்களுக்கு தரைத்தளமாக கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாற்றுத்திறனாளிக்கு உரிய ஒதுக்கீடுகள் என்பது கொடுக்கப்படுகிறது. பல மாற்றுத்திறனாளிகள் நம்ம சங்கத்தின் மூலமாக பலன் பெற்று அந்த இடங்களை வாங்கியிருக்காங்க. ஆனால் அப்படி அந்த இடம் வேணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 5 லட்ச ரூபாயிலிருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் அந்த இடத்தினுடைய வேல்யூ, அந்த பில்டிங்குடைய வேல்யூ பொறுத்து அந்த பணத்தை நம்ம கட்டினா தான் நமக்கு அந்த இடத்த கொடுப்பாங்க. சும்மா இங்கே கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் இடத்த கொடுத்து நீ கட்டிக்க அப்படி நீ குடிசையும் போட்டுக்கலாம், ஹாஸ்பிட்டல் சைட்டு போட்டு வீடு கட்டிக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் கட்டிக்கலாம், அது நம்ம சௌகரியத்துக்கு உட்பட்டு நம்ம கட்டிக்கிறோம். ஆனால் இந்த மாதிரியான குடியிருப்புகள் வருகிற போது அடுக்குமாடி குடியிருப்புகளில் நீ 5 லட்சம்னா 5 லட்சம், 10 லட்சம்னா 10 லட்சம் நீ கட்ட வேண்டியிருக்கு. அப்போ இதை வந்து அவங்களுக்கு அவ்வளோ பெரிய தொகை அவங்களால புகத்த முடியாத சூழ்நிலையில் இலவச வீடு மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும். அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் அவங்கள்ட்ட பணம் வாங்காமல் அந்த வீட்டை ஒதுக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கடும் ஊனமுற்று பாதுகாவலர் துணையின்றி செயல்படக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பாதுகாவலர் உதவித்தொகை 1000 ரூபா கொடுக்கப்படுகிறது. அந்த நிதி வந்து இன்னும் பல இடங்களுக்கும் வந்து சேராதனால மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. புதுசாக விண்ணப்பிச்சவங்களுக்கும் அந்த நிதி வராமல் இருக்குது. அதனால் உடனடியாக அதற்கான நிதியை ஒதுக்கி பாதுகாவலருக்கான உதவித்தொகை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வங்கியில் ATM அட்டை வழங்குவதிலும் மற்றும் சுயதொழில் செய்ய மனு போட்டு கடன் கேட்டாலும் பல்வேறு நிபந்தனைகளை விதித்து மாற்றுத்திறனாளிகள் அலக்களிக்கிறாங்க. அதனால் எந்த விதமான அலைக்கழிப்பும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் வங்கி கடன் கேட்டால் அவர்கள் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிக்கு வழங்கக்கூடிய அந்த காது மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா பேட்டரி வந்து அடிக்கடி தீர்ந்து போகுது. அப்போ பேட்டரி வந்து நீங்களே வந்து அரசாங்கமே கொடுக்கணும், இலவசமாக கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்வை மாற்றுத்திறனாளிக்கான சிறப்பு கண்ணாடி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உட்பட பல்வேறு கோரிக்கைகளை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கோரிக்கைகள் அனைத்தையும் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து நம்முடைய மாநில சமூக நலன் மற்றும் மகளிரியல் துறை அமைச்சர் கீதா ஜீவன்ட்ட கொடுக்கும்போது நம்முடைய அரசு துறை செயலாளர் திருமதி மதுமதி IAS அவர்களும் அங்கே கூடுதலாக மாற்றுத்திறனாளி துறை செயலாளர் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதான். மொத்தம் இவ்வளோ கோரிக்கைகள் கொடுத்துருக்கோம். ஏன்னா ரொம்பவும் அதிகமாக கசகசன்னு இப்போ இதை விட பல நூற்றுக்கணக்கான கோரிக்கைகள் நம்மள்கிட்ட இருக்குது. ஆனால் அத்தனை கோரிக்கைகளையுமே அரசாங்கத்தில் கொடுத்தோம்னா ஒரே நேரத்தில் அவங்க நிறைவேற்றுவாங்கன்னு தெரியாது. ஆக மிக முக்கியமாக அதிமுக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோரிக்கைகளை மட்டுமே நம்ம மாற்றுத்திறனாளிகள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த சட்டமன்ற கூட்டத்திற்குள்ளே ஏதாவது வரும்னு எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக இப்போ வரைக்கும் வரல. இனி வரவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாம் தயாராகும் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.